வணக்கங்க. வாங்க, நம்மளைக்கு இந்த கார்த்திகை தீபத்துக்கு சூப்பரான அதே நேரம் சாஃப்டான அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அப்பத்தோட ஓரங்கள் நல்ல முறுமுறுன்னு, அதே நேரம் உள்ள நல்ல சாஃப்டாக சூப்பராக ஸ்பாஞ்சியாக இருக்குங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அப்பத்திற்காக நான் எடுத்திருக்கிற பொருள் பச்சரிசிங்க. ஆமாங்க, இந்த பச்சரிசியை ஒரு லாக் எடுத்திருக்கேங்க. இதை மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போது அரை முடி தேங்காய், இது கூட கொஞ்சம் ஏலக்காய், இதை அரைக்கலாம். இது கூடயே அரிசி சேர்த்துடலாம். பச்சரிசி சேர்த்துக்குங்க. இது கூடயே வெல்லம், இது கூடயே செவ்வாழை ஒரு பழம், இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இனிப்பு சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. வாழைப்பழம் சேர்க்கலன்னா முக்காலாக்கு சேர்த்துக்குங்க. வாழைப்பழம் சேர்த்துருக்கனால பார்த்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ மாவு ஊற்றலாம். வேகட்டுங்க. செவ்வாழை பழம் நல்ல இனிப்பாக இருக்குங்க. அதனால் வெல்லம் வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம அப்பத்தை பார்த்தாவே தெரியுங்க எந்த சாஃப்டாக அப்படி புசு புசுன்னு இருக்குது. அப்பம் சின்னதாக இருந்தால் மூணு மூணாக ஊற்றிக்கலாங்க. ஆனால் நம்ம அப்பம் பெருசுங்க, ஒன்று ஒன்றா ஊற்றிக்கலாம். இது சரியாக இருக்குங்க. அப்படி சேர்ந்து சேர்ந்து விடலாம். பாருங்கள், நல்ல புசு புசுன்னு இருக்கு பாருங்கள், தெரியுதா? நல்ல வாசனையாக இருக்குங்க. நல்ல மிருதுவாக இருக்குங்க. உங்களுக்கு இன்னமும் நல்ல வாசனை வேணும்னா சுக்கு பொடி இருக்கு இல்லையா, அதை பொடிச்சு போடலாம். இது கூட தேங்காய் பத்தை, அப்புறம் வந்து முந்திரி பருப்பு, இதெல்லாம் சேர்க்கலாங்க. நல்லா வந்துருச்சுங்க. நல்லா கோல்டன் கலர் வருதுங்க. பாருங்கள், இப்போ இதை எடுத்துடலாம். தீபத்திருநாள்னு சொன்னாவே அப்பம் வந்து முக்கியமானதுங்க. அப்பம், இந்த பொரி உருண்டை, அப்புறம் ரவா லட்டு, இதெல்லாம் முக்கியமாக செய்வாங்க. பாருங்கள், அப்பம் சூப்பராக வந்திருக்குங்க. ஓகேங்க, மாவு கலக்கும் போதே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. நம்ம அப்பம் நல்ல நெய் மணத்தோடு தேங்காய் ஏலக்காய் வாசனையோடு ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி சூப்பரான அப்பத்தை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றொரு சந்திக்கலாம். நன்றி.